அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் போஸ்ட் மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். ஆஹ் இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப ஒரு பயங்கர ஜூமில் இருந்தது. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா Trump வந்து டேரிஃபை வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன், தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சிருக்கேன் Canada வுக்கும் Mexico வுக்கும் அப்படின்னு சொன்னோன்னா மார்க்கெட் வந்து உடனே you turn பண்ணிடுச்சு. நேற்று வந்து பார்த்து இறங்கின இறக்கத்தை வந்து திருப்பி you turn பண்ணி இன்னைக்கு நல்ல இது இருந்தது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா Q three results, சில கம்பெனியோட Q three results, Titan, Tata Power, V Mart, Asian Paints and Godrej Properties. அப்புறம் இன்னைக்கு பெஸ்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து நம்ம அ- அடிக்கடி பார்த்துருக்கோம் கல்யாண் ஜுவல்லர்ஸை. ஸோ இன்னைக்கு வந்து பயங்கரமான ஒரு அப்பில் முடிஞ்சது அஹ், கல்யாண் ஜுவல்லர்ஸ். ஸோ அதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்கன்னா twenty three thousand five zero nine open ஆச்சு. ஹை பார்த்தீங்கன்னா twenty three thousand seven sixty two வரைக்கும் ஹை முடிஞ்சது போச்சு. ஃபைனலாக க்ளோஸ் ஆனது twenty three thousand seven thirty nine. So almost three seventy eight point one point six two points வந்து அஹ், இன்னைக்கு வந்து அப்பில் முடிஞ்சது பர்சன்டேஜ். ஆல்மோஸ்ட் நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள முப்பத்தொம்போது ஸ்டாக் அட்வான்ஸ் ஆகும், பன்னெண்டு ஸ்டாக் மட்டும் தான் டிக்ளைனில் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் மேலே ரேலி அப்படியே அப்பா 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 அப்படின்னு போயிட்டே தான் இருந்தது. ஸோ ஒரு நல்ல ரேலி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரியான ஒரு கிராஃபை பார்க்கறதுக்கு ஒரு அதிசயமாக இருந்தது இன்னைக்கு. ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் மூவ்ல இருந்தது. அண்ட் ஒன் மந்த் ஹைலையும் போய் எண்ட் ஆச்சு. ஆக்சுவலாக இந்த அஹ், இது பார்த்தீங்கன்னா இது வந்து பெஸ்ட் டே ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இந்த அளவு ஒரு பெஸ்ட்டு டே வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கு. சென்செக்ஸும் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாசிட்டிவ் போத். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நியர்லி ரெண்டு பர்சன்ட் சென்செக்ஸும் நிஃப்டி அப்பில் முடிஞ்சுது. ப்ராட் பேஸ்டு பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபார்ட்டி ஸ்டாக்ஸ் வந்து க்ளோஸ் டு ஹையர் எண்டில் முடிஞ்சுது. பிஎஸ்சி கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா gain market cap of almost five lakh crores வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி லிமிடெடில் லிஸ்டான கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக் க்ரோர்ஸ் வந்து மார்க்கெட் கேப் அப்பில் போச்சு. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா almost twenty three thousand seven ஹண்ட்ரடுக்கு அப்புறம் இது வந்து twenty thousand three hundred four hundred five ஹண்ட்ரட்ல இப்போ செவன் ஹண்ட்ரடாக வந்து கிராஸ் ஆனது வந்து ஒரு பெரிய ஒரு அஹ், அதிசயம் ஆனால் உண்மை. அதே மாதிரி சென்செக்ஸும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் வந்து அப்பில் முடிஞ்சு. ஸோ இன்னைக்கு சென்செக்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தேழு பாயிண்ட்டும் நிஃப்டி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு பாயிண்ட்டும் அப்பில் முடிஞ்சுது. ஸோ நிஃப்டி பேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்னைக்கு நான் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு பாயிண்ட்டும் மிட் கேப் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் அப்பில் முடிஞ்சது.
ஸோ கேபெக்ஸ் பார்த்தீங்கன்னா மண்டே நேற்று எல்லாம் கொஞ்சம் பட்ஜெட்டுக்கு அப்புறம் இறங்குச்சு. பட் ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி இன்ஃப்ரா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது. டிஃபென்ஸ் ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று அடின்னு அடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பையிங் இருந்தது. போஸ்ட் செக்டர் செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிக் ஆர்டர் டார்கெட்ஸ் அந்த கிடைக்கிறது, ஆர்டர் பிக் ஆர்டர்ஸ் கிடைக்கிறதால இது கொஞ்சம் பையிங்கில் இருந்தது. என்பிஎஃப்சி பார்த்தீங்கன்னா நேற்று நல்லா இருந்தது, இன்றைக்கும் வந்து அது வந்து கெயினில் முடிஞ்சது. ஸ்ரீராம் ஃபைனான்ஸு, சோழா ஃபைனான்ஸு இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் வந்து கெயின் முடிஞ்சது. எல்லாம் என்பிஎஃப்சி எல்லாமே வந்து நல்ல ஒரு ரன் அப்பில் இருக்குது லாஸ்ட் டூ டேஸில். கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது. ரீசன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கியூ த்ரீ ரிசல்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மோர் தென் மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனோட இருந்ததால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது. கல்யாண் ஜுவல்லர்ஸ் இது பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இந்த ஸ்டாக். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் சர்ஜ் ஆச்சு இன்னைக்கு கல்யாண் ஜுவல்லர்ஸ். அதே மாதிரி கேப்ப கேபெக்ஸ் பிளேயர்ஸில் பார்த்தீங்கன்னா A B B, Siemens, N C C, Cummins almost five to eight percent. அதாவது நேற்று எல்லாமே இதெல்லாம் விழுந்தது, இன்னைக்கு ஸ்டெபிளைஸ் ஆகி வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மதர்சன் அண்ட் சோனா பிஎல்டபிள்யூ இவங்க ரெண்டு பேரும் ஏன்னா நேற்று கீழே இறங்குச்சு. ஏன்னா மெக்சிகோவில் Canada Mexico டேரிஃபால நேற்று கீழே இறங்குச்சு. இன்னைக்கு வந்து சைனா Canada வும் மெக்சிகோவும் டேரிஃபை பாஸ் பண்ணி வச்சிருக்கிறதால, Trump பாஸ் பண்ணி வச்சிருக்கிறதால ஸ்டாக் இன்னைக்கு அப்ல முடிஞ்சுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து ஒரு செவன்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து ரேட் கட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து at least starting with twenty five points basis point வந்து இன் பிப்ரவரியில் மானிட்டரி பாலிசியில் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மேக்ஸிமம் செவன்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்டில் ஸ்டார்டிங் வந்து பிப்ரவரியில் மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து இந்த வருஷத்துக்கு செவன்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து பிப்ரவரி மானிட்டரி பாலிசியில் அறிவிப்பதற்கான ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அதுக்கடுத்து கீ பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி Trump வந்து ஒரு டேரிஃப் பிளே கேம் ஆட ஆரம்பிச்சாரோ சைனாவும் பார்த்தீங்கன்னா எகேன்ஸ்ட் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைனா என்ன சொல்கிறாங்கன்னா யூஎஸ்லேருந்து வர சைனா வந்து டென் பர்சன்ட் டாரிஃப் வந்து யூஎஸ் ஆயிலுக்கும் அக்ரிகல்ச்சர் மிஷினரி உங்கள்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு நாங்கள் டென் பர்சன்ட் டாரிஃப் விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரைட்டு நாங்கள் இம்போர்ட் பண்ணுறதுக்கு டென் பர்சன்ட் டாரிஃப் போடுவோம், உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுலேயும் நாங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா சைனா எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல்ஸ் வந்து டெலூரியம் அண்ட் டங்ஸ்டன் இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக செமி கண்டக்டருக்கு ப்ரொடக்ஷனுக்கு இதுதான் தேவை. ஸோ அவங்கள்ட்ட ரா மெட்டீரியல் இருக்கிறதால இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் கண்ட்ரோலை பண்ணுவோம், அப்போ நீங்கள் வந்து செமி கண்டக்டர் எப்படி ப்ரொடியூசன் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு கொக்கி போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேருந்து என்ன இம்போர்ட் ஆகுதோ அதுக்கு எல்லாத்துக்கும் டேக்ஸ் நாங்கள் போடுவோம், அதே மாதிரி நீங்கள் என்ன போட்டுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் டேக்ஸ் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டாலியேஷன் ஃபார் யூஎஸ் டேரிஃப்ஸுக்கு சைனா யூஎஸ் என்ன சொன்னாங்களோ அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுறாங்க.
Planned Chinese ten percent tariff on Chinese good அவருக்கு சொன்னதால இவங்க ரிட்டாலியேட் பண்ணுறாங்க. ஸோ இதனால என்ன ஆகுனா, this tariff வந்து export controls may escalate the trade tension between U S and China. So U S China அடிச்சுக்கிட்டாங்கன்னா இது வந்து குளோபலாகவே ஒரு டர்மாயில் தான் இருக்கும். You China என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போவோம், ஏற்கனவே நீங்கள் எல்லாம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, பட் அக்ரிமெண்ட்டை மீறுற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அது மிரட்டுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா யூஎஸும் சைனாவும் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஃபைட் பண்ண முடியும். பட் ஆனால் இந்த அளவுக்கு இந்தியா வந்து யூஎஸ் கூட ஃபைட் பண்ண முடியுமா அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ரைட்டு, இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் ஸ்டாக் டாப் கெய்னர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Shriram Finance five point seven percent, L and T four point two, Bharat Electronics three point seven, IndusInd Bank three point seven, Adani Ports வந்து three point five. After long time Adani Ports கொஞ்சம் க்ரீனில் முடிஞ்சுது. லூசர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Trent almost six point four four, Britannia one point two eight, Hero MotoCorp one point zero nine, Eicher Motors point six two. Hero MotoCorp வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கியூ த்ரீ ரிசல்ட் எதிர்பார்த்த அளவு க்ரோத் இல்லைன்றதால இந்த stock one point zero nine அடிச்சிருக்காங்க. ஐஷர் மோட்டார்ஸ் வந்து பாயிண்ட் சிக்ஸ் டூ, ஏன்னா ரிசல்ட்டுக்கு அப்புறம் நல்ல ஒரு அப்பு முடிஞ்சது, மேபி மாடரேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மாருதி பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் வந்து டவுனில் முடிஞ்சது. நிஃப்டி மிட் கேப் ஸ்டாக்ல பார்த்தீங்கன்னா Sundaram Finance six point eight, Cummins India five point eight, Aurobindo Pharma four point two, SAIL வந்து ஃபோர் பாயிண்ட் ஒன்று, வோடாஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் எயிட். லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா பிஐ இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோரும், Colgate Palmolive one point seven, Phoenix வந்து two point five, Mphasis point five, A U Small Finance வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட். இண்டெக்ஸை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா இண்டெக்ஸுமே பாசிட்டிவாக முடிஞ்சு. அதாவது இன்னைக்கு மாதிரியான ஒரு ஒரு சந்தோஷமான நாள் வந்து ஜனவரி இந்த வருஷத்துக்கு இது ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க நாள். பார்க்கலாம் இது இந்த இந்த மாதிரி நாட்கள் how many days இந்த வருஷத்துல கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா இண்டிசஸுமே மோர் தென் ஒன் பர்சன்ட்டுக்கு மேலே தான் இன்னைக்கு முடிஞ்சது. ஒன்லி நிஃப்டி ஸ்மால் கேப் மட்டும் தான் ஒன் பாயிண்ட் ஜீரோ நைன், மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே தான் முடிஞ்சது. அதே மாதிரி செக்டோரியல் இண்டெக்ஸ் இண்டிசஸை பார்த்தீங்கன்னா ஒன்லி நிஃப்டி எஃப்எம்சிஜி மட்டும் தான் பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து ரெட்டில் இருந்து, மீதி எல்லா இண்டிசஸும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீனில் தான் முடிஞ்சுது. நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் அவங்க தான் இன்னைக்கு டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது. ஸோ நிஃப்டி பிஎஸ்யூ பேங்க்கும் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் ஒன்று. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்டோரியல் இண்டிசஸ் எல்லா செக்டோரியல் இண்டிசஸும் வந்து க்ரீனில் முடிஞ்சுது. ஸோ இதுவும் ஒரு சந்தோஷமான இது. அதுக்கப்புறம் அந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் நம்ம நிறைய டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் ரைஸ் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் செஷனில் மட்டுமே டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது, அப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து இது வந்து ஒன் மந்தில் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் டவுன் ஆச்சு. அதுலேருந்து இப்போ வந்து டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சிருக்கு. இந்த ஸ்டாக்கை பாருங்க, அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜனவரியிலேருந்து இந்த தேர்ட்டியத் ஜனவரி வரைக்கும் ஃபோர் ஃபிஃப்டிக்கு கீழேயே ட்ரேட் ஆகி அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு அப்பில் பார்த்தீங்கன்னா தேர் தேர்ட்டியத் ஜனவரியுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் தான் இருந்து அங்கேருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஜம்ப், ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ்லேயே வந்து ஃபைவ் சிக்ஸ் கூட சொல்ல முடியாது, ஒரு ஃபைவ் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவு almost twenty six percent twenty nine percent அப்பில் முடிஞ்சிருக்கு. ஸோ இதில் ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா six nought five, two hundred days moving average பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி. ஸ்டில் வந்து இந்த ஸ்டாக் வந்து ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீ வந்து இது ரெண்டுத்துக்கும் கீழே தான் இருக்குது. பட் ஆனால் ரிவைவ் ஆச்சுன்னா நல்லது. ஏன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்ட டவுன் ஆச்சு இந்த ஸ்டாக்கு ஜனவரிலேருந்து பார்க்க போனால். ஸோ அப் ஆச்சுன்னா நல்லதுன்றது தான் என்னுடைய சந்தோஷமான செய்திகள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டைட்டன் வந்து இன்னைக்கு கியூ த்ரீ ரிசல்ட் வந்திருக்கு, அதை பார்க்கலாம். டைட்டனோட தேர்ட் குவார்டர் ரிசல்ட்ஸ் பார்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு டைட்டனை பொறுத்த வரைக்கும். நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது, டென் பாயிண்ட் ஃபோர் செவன் தான் இருக்குது. இது ப்ரீவியஸ் குவார்டர் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து கொஞ்சம் வந்து இது கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் எக்ஸ்பெக்டேஷனை மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா nine point eight six billion தான் மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் ஆனால் இவங்க ten point four seven billion பண்ணியிருக்காங்க. செக்மெண்ட் வைஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து டைட்டன்னா ஜுவல்லரி மட்டும் கிடையாது, வாட்சஸ் அண்ட் வியரபிள்ஸ் இருக்குது, ஐவிஎஸ் இருக்குது. ஸோ இதனால ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் வைஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். ஜுவல்லரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்கள்ட்ட ரெண்டு பிராண்ட் இருக்குது. ஒன்று வந்து தனிஷ்க் அண்ட் மியா. இது ரெண்டு இதுலையும் பார்த்தீங்கன்னா almost twenty six percent growth இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராங்கஸ்ட் குவார்டர் ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஃபெஸ்டிவல் குவார்டர், இந்த இது festival season, Deepavali marriage season கூட இந்த டைமில் முடிஞ்சது லாஸ்ட் குவார்டரில். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கோல்டு மட்டுமே இருபத்தி நாலு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இது பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்து கோல்டு காயின்ஸும் சேல்ஸ் வந்து பயங்கரமாக சர்ஜ் ஆயிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க டூரிங் the festival சீசனால. வாட்சஸ் அண்ட் வியரபிள்ஸ், அதாவது கோல்டு காயின் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே ஜுவல்லரி வாங்காமல் கோல்டு காயினாக வாங்கி வைக்கிறது என்னைக்கா இருந்தாலும் பெட்ரு. ரீசன் என்னன்னா நீங்கள் என்னைக்காவது ஜுவல்லரியாக மாற்றணும்னா காயினை கொடுத்து மாற்றிட்டு போயிடலாம். இல்லாட்டினா நீங்கள் ஜுவல்லரியை வாங்கிட்டு யூஸ் பண்ணாமல் உள்ளுக்குள்ள லாக்கர்லையோ இல்லை பீரோவிலையோ வச்சிருந்தா அது வேஸ்ட்டு. அதில் வந்து நீங்கள் twenty five percent minimum twenty five percent pay பண்ண பண்ணுற மாதிரி இருக்கும். பட் காயினில் பார்த்தீங்கன்னா three percent G S T plus four to eight percent இருக்கும் மேக்கிங் சார்ஜஸ் அது இருக்கும். ஆனால் டைட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா தனிஷ்கில் வந்து மேக்கிங் சார்ஜஸ் ஈவன் காயினுக்கு வந்து அதிகம் compare to outside. So still பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. வாட்சஸ் அண்ட் வியரபிள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. வாட்சஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஃபெஸ்டிவல் டைமால் ப்ரீமியமைசேஷன் ட்ரெண்டில். வியரபிள் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிக்ளைன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக ப்ராடர் மார்க்கெட் சேலஞ்சஸ் இருக்கிறதால ஸ்மார்ட் வேரபிள் கேட்டகரிஸில் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்திருக்கு அப்படின்றாங்க.
அனலாக் வந்து நைன்டீன் பர்சன்ட் குரோ ஆயிருக்கு. பட் ஆனால் ஸ்மார்ட் வாட்சஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிக்ளைன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மிரரிங் தி ப்ராடர் மார்க்கெட்டினுடைய சேலஞ்சஸ் இது காமிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐ கேர் வச்சுருக்காங்க. இந்த ஐ கேர் பார்த்தீங்கன்னா ஒரு seventy percent year on year growth இவங்க சொல்லியிருக்காங்க. Let by இ காமர்ஸும் இவங்க வந்து இ காமர்ஸ் சேனல்லையும் வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஐ கேரை பொறுத்த வரைக்கும். ஆப்ரேஷனல் ஹை ஹைலைட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டோர்ஸ் எக்ஸ்பேன்ஷன் இவங்க பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி நைன் நியூ ஷோரூம்ஸ் வந்து இந்த குவார்ட்டரில் வந்து கியூ த்ரீல ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ கரண்ட்டாக இவங்கள்ட்ட மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்து நாற்பது ஸ்டோர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து இன்னைக்கு தனிஷ்க் ஸ்டோர் வந்து இப்போ வந்து I think வந்து இல்லாத ஊரே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது ஸ்டோர்ஸ் வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தனிஷ்க் இன்டர்நேஷ்னல் லொக்கேஷன்லையும் சீட்டல், யூஎஸ்ஏ அண்ட் துபாய், துபாயில் கோல்டு சவுக்லேயும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. துபாய் துபாய் யாரும் போயிருந்தீங்கன்னா துபாயில் வந்து கோல்டு சவுக்குன்னு ஒன்று இருக்குது. அங்கே போனீங்கன்னா எல்லா பிராண்ட், பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாருமே கடை அங்கே இருக்கும். ஸோ அங்கேயும் இவங்க வந்து ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட்டபிலிட்டி இம்பாக்ட் ஏன் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த reduction in gold import duty, அதாவது ஜூன் ஆர் ஜூலை ஜூனில் நினைக்கிறேன் இவங்க வந்து இம்போர்ட் டியூட்டியை வந்து கவர்மெண்ட் வந்து கம்மி பண்ணாங்க. ஸோ ஆமாம், கம்மி பண்ணும்போது இவங்கள்ட்ட இருந்த ஸ்டாக் இருந்ததுங்க ஆல்ரெடி இவங்க பர்ச்சேஸ் பண்ண ஸ்டாக் வந்து ஹை இம்போர்ட் டியூட்டியில் பர்ச்சேஸ் பண்ணதுனால இப்போ இம்போர்ட் டியூட்டி கம்மியானோன்னா அந்த ப்ரைஸ் ரிடக்ஷனால அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க வச்சிருந்த இன்வென்ட்ரியில் வந்து கொஞ்சம் நெட் ப்ராஃபிட் வந்து மார்ஜின் வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ அதனால என்னன்னு சொல்கிறாங்கன்னா அதனாலேயே வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ஃபைவ் பாயிண்ட் நைன், ஏற்கனவே வந்து செவன் பாயிண்ட் ஃபோர் த்ரீலேருந்து ஃபைவ் பாயிண்ட் நைனுக்கா நெட் மார்ஜின் அடிச்சது. ஸோ அதனால தான் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி இம்பேக்ட் இருக்குது. பட் ஆனால் நெக்ஸ்ட் குவார்ட்டரில் இப்போ இந்த கம்மிங் குவார்ட்டரில் அந்த ப்ரெஷர் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவுட்லுக் என்ன சொல்கிறாங்கன்னா despite margin pressure, custom duty reduction, Titan remains optimistic about in growing trajectory அப்படின்னு சொல்கிறாங்க. டைட்டன் கியூ த்ரீ பர்ஃபார்மன்ஸ் வந்து surpasses expectation amid festival demand அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த ஸ்டாக் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா விமார்ட்டு. விமார்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெவென்யூ வந்து பார்த்தீங்கன்னா fifteen point five four percent year on year basis, profit before tax eighty nine point one eight percent, net profit பார்த்தீங்கன்னா one fifty three point nine seven percent. Overall பார்த்தீங்கன்னா இவங்க என்ன ஓவரால் கீ டேக்அவேஸ் பார்த்தீங்கன்னா revenue growth record highs, exceptional top line performance கொடுத்துருக்காங்க, both strong demand and business execution. ப்ராஃபிட்டபிலிட்டியும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஸ்ட்ராங் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதே மாதிரி ஸ்ட்ராங் மார்ஜின்ஸு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா விமார்ட்டோ ரீட்டைலும் பார்த்தீங்கன்னா because of the festival சீசனாலையும் இந்த கியூ கியூ த்ரீ ரிசல்ட் வந்து நல்லா வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டாடா பவர். டாடா பவரில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து ஆல்மோஸ்ட் வந்து five point one one percent க்ரோத்தில் இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பேசிஸில் eight point zero eight, EBITDA பார்த்தீங்கன்னா thirty eight point six nine percent increase ஆயிருக்கு. எபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா sixteen point five percent. So ஓவராலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரெவென்யூ க்ரோத்து ரெவென்யூ க்ரோத் வந்து மாடரேட் தான் சொல்கிறாங்க, despite strong margin and expansion. Monitoring cost dynamics is crucial to sustain margin growth. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மார்ஜின் க்ரோத்தை சஸ்டைன் பண்ணுறதுக்கு இதாக பண்ணுறாங்க. ஸோ ப்ராஃபிட்டபிலிட்டியை பார்த்தீங்கன்னா improve only eight point zero eight P A T growth அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்க்கணும், இந்த ஸ்டாக்ஸை டாடா பவர் கோயிங் ஃபார்வர்டு எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்றத. அதுக்கடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ். ஏஷியன் பெயிண்ட்ஸும் நிறைய டைம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள ஸ்டாக்ல ஒரு ஒரு ஃபோக்கஸான ஸ்டாக்குன்னா இப்போ வந்து எல்லாருடைய ஃபோக்கஸை விட்டு வெளியில் போயிடுச்சு, because of the அவங்களுடைய ஏர்னிங் க்ரோத்து, ரெவன்யூ. அதனால பார்க்கலாம் இப்போ என்ன அது கியூ த்ரீ ரிசல்ட் என்ன சொல்லியிருக்காங்க. ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் பேசிஸில் six minus six percent. Profit before tax பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட், அதுவும் மைனஸில் தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட் பிஃபோர் நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் minus twenty three point five percent இருக்குது இயர் ஆன் இயர் பேசிஸில். ஸோ பார்த்தீங்கன்னா பேசிக்கலாக revenue decline year on year basis, but improved sequentially quarter to quarter வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டபிலிட்டி பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா பிபிடி பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் வந்து thirty two point two seven, P A T வந்து பார்த்தீங்கன்னா sixty two point seven four percent quarter on quarter பேசிஸில், இபிஎஸும் பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ பேசிக்காக என்னென்னா இவங்களுக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, காம்படிஷன் ப்ரெஷர் இருக்குது. ஸோ அதேமாதிரி இவங்க வந்து பெயிண்டிங்கில் பெயிண்ட்ஸில் வந்து இவங்க பார்த்தீங்கன்னா they are the major player. So அதனால என்னென்னா காம்படிஷன் வந்ததால மற்ற காம்படிஷனும் இவங்களோட ஷேரை தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸ்பான்ஷன் பார்த்தீங்கன்னா strategic expansion continue, growth in international and home decor business remain a key focus. அவங்களுக்கு வந்து ஹோம் டெக்கர் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா bathroom fittings, kitchens, white teak, weather weather சீல்ஸா ஏன் வந்து இதில் வந்து டிக்ளைன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோம் டெக்கர் பிஸ்னஸ் இவங்க தனியாக ஆரம்பிச்சாங்க. ஸோ அதில் வந்து அந்த அளவு இன்னும் இது வர ஆரம்பிக்கல. இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ அஞ்சு பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கு. செவன்டீன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கா என்ன கான்ஸ்டன்ட் கரன்சி டேர்ம்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ let by எங்கேருந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட்டில் வந்து ஏஷியன் மார்க்கெட்லேயும் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து ஒரு என்ன மாதிரி போக போகுது அப்படின்றத. ஸோ பட் ஆனால் மார்க்கெட் வந்து அவங்க எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக இருந்ததால் இந்த மா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் அப்பில் தான் முடிஞ்சது. அதுக்கடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ். கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் வந்து one ninety three percent growth ஆயிருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா year on year basis one thirty two. Net ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் year on year basis one fifty one கொடுத்துருக்காங்க, அப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு fifty two point seven two quarter on quarter பேசிஸில் வந்து இது வந்து கீழே விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா real real estate revenue, hospitality segment, அதில் வந்து ரியல் எஸ்டேட் ரெவன்யூவில் one ninety nine point four nine percent, ஹாஸ்பிட்டாலிட்டியில் வந்து seventy eight point five sector, inventory turn over decline. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ரியல் எஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்வென்ட்ரி டர்ன் ஓவர் பண்ணுறது தான் மெயினாக இருக்கும். ஸோ அது வந்து decline. Lower project completion affected sales execution. அது ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் டைமில் கம்ப்ளீட் பண்ணலன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூஷன் இதாக இருக்கும். ஃபைனான்ஸ் காஸ்ட் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு குவார்டர் ஆன் குவார்டர் பேஸில் ஃபார்ட்டி டூ டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, ஃபோர் பாயிண்ட் எயிட் ஒன்லேருந்து. இம்ப்ரூவிங் ஃபைனான்ஷியல் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. கீ டேக்அவேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா real estate growth remain strong, project completion continues at a steady பேஸில் போயிட்டு இருக்கு அவங்கள்ட்ட. ப்ராஃபிட்டபிலிட்டி க்ரோத்தும் ரோபஸ்டாக இருக்குது இயர் ஆன் இயர் பேசிஸில். Strong sales mix and pricing power help. Quarter on quarter revenue declined. அங்கே தான் வந்து இவங்க பார்க்கணும், need attention. Slow down in project execution impacted revenue. So project execution late ஆனதால் உங்களுக்கு வந்து ஸ்லோ டவுன், அதாவது வந்து ரெவன்யூ டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.